அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ரெண்டு முக்கியமான சிறப்புகள் இருக்கின்றன. ஒன்று, கார்த்திகை மாதத்தினுடைய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ரொம்ப விசேஷம் என்பதை நம்ம பல கோணங்களிலே போட்டுக்கொண்டு வருகிறோம். அதில் கார்த்திகை மூணாவது சோமவாரம். சோமவாரம் என்று சொன்னாலே திங்கட்கிழமை அப்படின்ட்டு அர்த்தம். அந்த திங்கட்கிழமைக்கும் சிவனுக்கும் என்ன தொடர்பு என்று சொன்னால், சந்திரனுடைய பலவீனங்களை தீர்த்தவர், சந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியை தந்தவர், சந்திரனையே தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டவர். இந்த கார்த்திகை சோமவார விரதம் என்பது ரொம்ப எளிமையானது. அது முக்கியமாக பெண்கள் இருக்க வேண்டிய ஒரு விரதம். பார்வதி பரமேஸ்வரனை அடைந்து சரிபாகம் பெற்றது என்பதனாலே இந்த கார்த்திகை மாதத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. ஆகையினால் ஒரு கணவனுடைய அந்யோன்யத்தையும் அன்பையும் அந்த குடும்ப ஒற்றுமையையும் பெறுவதற்காகவும், தன்னுடைய கணவன் நீண்ட ஆயுளோடு விளங்க வேண்டும் என்பதற்காகவும், தங்களுடைய குடும்பம் மிகவும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவும், பெண்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என்பதற்காகவும் நம்ம இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபமான விரதம் தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம் அப்படிங்கிறது. இது ஒன்றும் ஒரு மிகப்பெரிய விரதம் கிடையாது, சாதாரணமான விரதம் தான். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான விரதம். காலையில் இந்த விரதத்தை இருக்க வேண்டும். சிவனை தரிசித்த பிறகுதான் உணவு உட்கொள்ள வேண்டும். அது மத்தியானம் கூட இருக்கலாம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பதினோரு மணிக்கே பல சிவாலயங்களிலே இந்த கார்த்திகை சோமவார விரதம் அந்த அலங்கார அபிஷேகங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கும். அங்கே பார்த்தோம்னா பிரகாரத்தை வலம் வந்து அந்த அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அதற்கு பிறகு அந்த விரதத்தை நாம் நிறைவு செய்ய வேண்டும். இது கார்த்திகை சோமவார விரதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம். அது மட்டும் கிடையாது, இங்கே என்ன ஒரு முக்கிய சிறப்பு கார்த்திகை சோமவாரத்துக்கு என்று சொன்னால், பெரும்பாலான சிவாலயங்களிலே சங்காபிஷேகம் என்று ஒரு அற்புதமான கண்கொள்ளா காட்சியாக நடக்கும். அது மிகப்பெரிய கோயிலாக இருந்தால் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடக்கும். சாதாரணமான கோயிலாக இருந்தாலும் கூட நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடக்கும். இந்த சங்கு ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அதில் தீர்த்தத்தை வச்சு அதில் தர்பையை போட்டு அதில் பூக்களை தூவி ஒரு மந்திரபூர்வமாக அந்த தீர்த்தத்தை எல்லாம் நிரப்பி அதுக்கப்புறம் வேத மந்திரங்கள், ருத்ரம், சமகம் முதலிய மந்திரங்கள், இந்த வேத மந்திரங்களை எல்லாம் சொல்லி சிவனுக்கு, ஏன்னா சிவனுக்கு வந்து அபிஷேக பிரியன்னு பேர். அந்த அபிஷேகத்தாலே அவன் மிகவும் மகிழ்வான் என்று சொல்வார்கள். அந்த அபிஷேகம் வந்து கண்கொள்ளா காட்சி. அது கார்த்திகை மாத சோமவாரத்துக்கே உரிய ஒரு மாட்சி. அதனால் அந்த அபிஷேகத்தை பார்க்க வேண்டும். அது வேற எந்த மாதத்திலேயும் நடக்காது, எல்லா கோயில்களிலேயும் நடக்கக்கூடிய அற்புதம் இது. அதனால் அதை பார்த்துவிட்டு அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனை செய்துவிட்டு பிரகாரத்தை வலம் வந்து வீட்டிலே நம்ம அந்த விரதத்தை நிறைவேற்றி கொள்வது என்பது கார்த்திகை சோமவாரத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். அதை விட நாளைக்கு என்ன விசேஷம் என்று சொன்னால், கௌரியினுடைய விரதம் வருது. கௌரியினுடைய விரதம் நிறைய இருக்குது. அதில் நாளைக்கு திந்திரிணி கௌரி விரதம் என்னட்டு ஒரு கௌரி விரதம். அதென்ன திந்திரிணி அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. திந்திரிணின்னா புளியம், புளிய மரம் அப்படின்னுட்டு அர்த்தம். அந்த புளிய மரத்துக்கும் கௌரிக்கும் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், புளிய மரத்தடியிலே அல்லது ஒரு புளியங்கொம்பை ஒடித்து வைத்து பார்வதி பரமேஸ்வரர் படத்தை ஆவாகனம் செய்து நம்ம இருக்க வேண்டிய ஒரு கௌரி விரதத்துக்கு தான் திந்திரிணி கௌரி விரதம் என்னட்டு அந்த பெயர். அந்த திந்திரிணி கௌரி விரதத்தை இந்த திங்கக்கிழமை வந்து கட்டாயமாக இருக்கணும். இது கார்த்திகை சோமவார விரதத்தோட மெர்ஜ் பண்ணி இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டு விரதமும் ஒன்றா டூ இன் ஒன்னாக கூட இருக்கலாம். இது ஒரு மிகச் சிறப்பான விரதம். இந்த விரதத்துக்கு இன்னும் ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் கௌரி விரதம் இருப்பீங்க இல்லையா, அப்போது கும்பத்திலேயோ இல்லாட்டி படத்திலேயோ பூக்களை எல்லாம் சுட்டி ஒரு புளிய மர கொம்பு வச்சு நீங்கள் சாதாரணமாக எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி பார்வதி பரமேஸ்வரரை வணங்க வேண்டும், பூக்களை தூவ வேண்டும், அர்ச்சனை பண்ண வேண்டும், நிவேதனத்தை வைக்க வேண்டும், தூபதீபங்கள் காட்ட வேண்டும். அதற்கு பிறகு விரதத்தை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். எல்லா விரதமும் ஒரே மாதிரியாக தான் வரும். ஆனால் ஒரு ஒரு விரதத்துக்கும் ஒரு பலன் உண்டு, ஒவ்வொரு விரதத்துக்கும் சில முக்கியமான விஷயம் உண்டு. இந்த திந்திரிணி விரதத்துக்கு என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், நாளைக்கு நீங்கள் வைக்கக்கூடிய நிவேதனங்கள் எல்லாமே புளிப்பு சுவை உடையதாக இருக்க வேண்டும். முக்கியமாக இந்த புளியோதரை அல்லது புளி சார்ந்த குழம்புல செய்யப்பட்ட ஒரு அன்னம், இது முக்கியமாக வைக்கணும். இந்த விரதத்தினாலே தம்பதிகளுடைய ஒற்றுமை அந்யோன்யம் ஓங்கும், குடும்பத்திலே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாது, பிரிவுகள் ஏற்படாது, ஒற்றுமையும் குதூகலமும் சிறக்கும். இப்ப கார்த்திகை சோமவார விரதத்தின் பொழுது நீங்கள் திருவாசகத்திலே ஒரு அற்புதமான பாடலை நீங்கள் கட்டாயமாக இந்த மூன்றாவது சோமவாரத்திலே பாட வேண்டும். அந்த பாட்டு வருது பாருங்க. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி, முக்தா போற்றி முதல்வா போற்றி, அத்தா போற்றி அரணே போற்றி, உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி, விரிகடல் உலகின் விளைவே போற்றி, அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகிலாகிய கண்ணே போற்றி, மன்னிய திருவருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவகப் போற்றி.
இந்த போற்றி மந்திரத்தை கார்த்திகை சோமவர விரதத்திலே அந்த அபிஷேக ஆராதனையின் போது நீங்கள் சொல்லலாம். இந்த திருவாசகத்தை கார்த்திகை சோமவார விரதத்தின் பொழுது அந்த கோயிலிலே அபிஷேகம் நடந்து முடிந்தவுடனே நீங்கள் பிரார்த்தனைக்காக அந்த பாடலை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.